Hi friends, welcome to Durga Samayalarai. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவே டேஸ்டியான Nalli gravy. இதை ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Nalli gravy செய்ய ஒரு வானல் அடுப்பில் வச்சு எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் 3 துண்டு பட்டை, 5 கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, அது கூடவே 3 ஏலக்காய், ஒரு அன்னாசி பூ, ஒரு பிரியாணி இலை, கொஞ்சமாக சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். நம்ம சேர்த்த ஸ்பைசஸ்லாம் நல்லா பொரிஞ்சதும் நான் 1/4 கிலோ அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன வெங்காயம் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் நான் 2 ஸ்பூன் நிறையா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறையா சேர்த்து செஞ்சால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால நான் ஃபுல்லாக 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் நான் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதும் நான் அதில் ஒரு கைப்பிடி அளவு தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சின்ன சைஸ் தக்காளி தான், ஒரு தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் நான் வேக வச்சு வச்சிருக்க நல்லியை சேர்த்துக்கிறேன். நல்லியை சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டதும் நம்ம கறி வேக வச்சோம் இல்லைங்களா, அந்த தண்ணியும் அதிலே சேர்த்துக்கலாம். இப்போ நான் அதில் 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அது கூடவே 1 ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்து விட்டு மூடி போட்டு மூடிக்கலாம். மூடி போட்டு மூடி 1/4 மணி நேரம் கழிச்சு நம்ம மூடியை ஓப்பன் பண்ணலாம். இப்போ நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாம். எவ்வளோ சூப்பராக நல்லா கம கமன் வாசனையோட ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். இதுக்கு நம்ம இப்போ ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைக்கணும். அதுக்கு அரை மூடி தேங்காய், நான் 1 ஸ்பூன் கசகசாவை ஊற வச்சு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக சோம்பு, 1/4 ஸ்பூன் சீரகம், ஒரு 10ல இருந்து 15 மிளகு சேர்த்து நம்ம நல்லா பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்சி ஜாரில் நான் தண்ணி சேர்த்து அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். நம்ம மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாம். நம்மளோட சூப்பரான Nalli gravy தயார். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி சர்வ் பண்ணலாம். சூப்பராக டேஸ்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இந்த நல்லி கிரேவியை மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Durga Samayalarai subscribe பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.